அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து பனிரெண்டாம் அத்தியாயம், கூட்டு நபர் தலைமையும் கூட்டு கருத்தியல் தலைமையும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். எந்த ஓர் அமைப்பும் ஒற்றை அலகாக மட்டுமே இயங்குவதில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட பல குழுக்கள், பல அணிகள், பல பிரிவுகள், பல கிளைகள் என பல்வேறு அலகுகளை கொண்ட ஒருங்கிணைந்த ஓர் அமைப்பாகவே இயங்கும். அவை இயங்கும் தளம், இயங்குவதற்கான செயல் திட்டம், அவற்றின் வடிவம் மற்றும் கட்டமைப்பு, அவற்றை வழிநடத்தும் நெறிமுறைகள், அவற்றின் உடனடி நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள் போன்றவை யாவும் வெவ்வேறாக இருப்பினும் ஒரு பொது இலக்கை நோக்கி இயங்கும். அளவில் மாறுபட்ட வேறுபட்ட தனித்தனியான பல்வேறு அமைப்புகளின் ஒருங்கிணைந்த வடிவமாகவே ஓர் இயக்கம் அல்லது அமைப்பு விளங்கும். அத்தகைய தனித்தனியான அமைப்புகள் ஒவ்வொன்றும் தனித்தனியான நபர் தலைமையின் ஆளுமையினால் வழிநடத்தப்படும். தலைமைத்துவத்தின் இருபெரும் கூறுகளான கருத்தியல் தலைமை மற்றும் நபர் தலைமை ஆகியவற்றில் கருத்தியல் தலைமையானது தாய் அமைப்பு முதல் பிற இணை, துணை, பெரு, சிறு அமைப்புகள் வரை ஒட்டுமொத்த அமைப்புக்கும் பொதுவான தலைமைத்துவத்தை வழங்குவதாக அமையும். ஓர் அமைப்பின் உள்ளடங்கிய தனித்தனியான ஒவ்வொரு அமைப்பும் தனித்தனியான கொள்கை மற்றும் செயல் திட்டங்களை கொண்டிருந்தாலும் தாய் அமைப்பின் பொதுவான கொள்கை மற்றும் செயல் திட்டங்களிலிருந்து முற்றிலும் வேறுபடாமல் விலகாமல் செயல்படுவதாய் அமையும். அதாவது தாய் அமைப்பின் அடிமுதல் நுனிவரையில் உள்ளடங்கியிருக்கும் அனைத்து பிரிவுகளையும் ஒட்டுமொத்தமாக கருத்தியல் தலைமையே வழிநடத்துகிற ஆளுமையை பெறுகிறது. அதே வேளையில் நபர் தலைமையானது அவ்வாறின்றி நபர்களின் ஆளுமை பண்புகளை பொறுத்து வேறுபடலாம். கருத்தியல் தலைமைத்துவத்தை உள்வாங்கிய நபர்களாயினும் ஒவ்வொரு நபரின் தனித்துவமான ஆளுமை திறன்களை பொறுத்து நபர் தலைமைக்கான தலைமைத்துவம் மாறுபடலாம். ஒட்டுமொத்தமாக ஓர் அமைப்பை வழிநடத்துவதில் பொதுவான ஒரே கருத்தியல் தலைமையும் தனித்தனியான நபர் தலைமையும் இணைந்து பங்கேற்கிறது. கருத்தியல் தலைமையும் நபர் தலைமையும் இணைந்த ஒரு கூட்டு தலைமைத்துவம்தான் எந்த ஓர் அமைப்பையும் வெற்றிகரமாக வழிநடத்தும் ஆற்றலை அளிக்கும்.
கூட்டு தலைமைத்துவம் என்பது கூட்டு கருத்தியல் தலைமை மற்றும் கூட்டு நபர் தலைமை ஆகியவற்றின் கலவையாகவே அமையும். அதாவது கருத்தியல் தலைமையிலும் கூட்டு தலைமைத்துவம், நபர் தலைமையிலும் கூட்டு தலைமைத்துவம் என்கிற அடிப்படையில் கூட்டு தலைமைத்துவம் கட்டமைக்கப்படுகிற வாய்ப்பை கொண்ட அமைப்பே தனது இலக்கை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவதாக அமையும். கருத்தியல் தலைமையில் கூட்டு தலைமைத்துவம் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட கருத்தியல் அல்லது தத்துவங்களின் ஒருங்கிணைந்த ஆளுமையை குறிப்பதாகும். ஓர் அமைப்பு ஒற்றை தத்துவத்தை உள்வாங்கியதாகவோ அல்லது பல்வேறு தத்துவங்களை ஏற்றுக்கொண்டதாகவோ தமக்கான களம் அமைத்து இயங்கும். சமூகம், அரசியல், பொருளாதாரம், பண்பாடு போன்ற வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறான தத்துவங்கள் அந்தந்த தளங்களை ஆளுமை செய்து இயக்கி வருகின்றன. ஒரே ஒரு தளத்தில் ஒற்றை தத்துவத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஓர் அமைப்பு இயங்குவதாக அறிவித்துக் கொண்டாலும் பிற தளங்களுடனான இயல்பான தொடர்புகளின்படி பிற தத்துவங்களையும் உள்வாங்கி இயங்கும் பண்புகளை அவ்வமைப்பு பெற்றுக்கொள்ளும். அதாவது சமூக தளத்தில் சமூக தத்துவத்தை ஏற்று இயங்கும் ஓர் அமைப்பு அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற பிற தளங்களுடன் இயல்பாகவே கொண்டுள்ள நேர்முக மறைமுக தொடர்புகளின் அடிப்படையில் அடித்தளங்களில் நிலவும் உரிய முரண்களுக்கான தத்துவங்களையும் உள்வாங்கி அச்சமூக அமைப்பானது இயங்கும் ஆற்றலை பெற்றுக்கொள்ளும். தனியொரு அமைப்பு தனியொரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு தனித்து இயங்கிட இயலாது. அரசியல் சார்ந்ததோர் அமைப்பாக இருந்தாலும் அது சமூகம், பொருளாதாரம், பண்பாடு போன்ற பெருந்தளங்களுடன் கொண்டுள்ள உறவுகளின்படி அரசியல் சார்ந்த தத்துவத்தோடு பிற தத்துவங்களையும் தேவையின் அடிப்படையில் உள்வாங்கிக் கொள்ளும். இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட தத்துவங்களின் கலவையால் உருவாகும் கூட்டு தலைமைத்துவம்தான் அமைப்பை கருத்தியல் சார்ந்து வெற்றிகரமாக வழிநடத்தும். அதாவது கூட்டு தலைமைத்துவமானது நபர்களை சார்ந்ததாக மட்டுமின்றி தத்துவம் அல்லது கருத்தியல் சார்ந்ததாகவும் அமையும். இத்தகைய கூட்டு கருத்தியல் தலைமை நிறுவப்படும் வாய்ப்புள்ள அமைப்பு எதுவோ அத்தகையதோர் அமைப்புதான் கருத்தியல் ஆளுமையுடன் கூடிய நபர் தலைமையினையும் உள்வாங்கிக் கொள்ளும். நபர் தலைமையானது ஓர் அமைப்பின் அனைத்து தளங்களிலும் அனைத்து பிரிவுகளிலும் கருத்தியல் வலுவுடன் நிறுவப்பட்டால்தான் அது அமைப்பாக முறையாக இயக்கும் ஆற்றலை பெற்றதாக அமையும். அவ்வாறு கட்டி எழுப்பப்படும் தனிநபர் சார்ந்த ஒவ்வொரு தலைமையும் ஒருங்கிணைந்து செயல்படும் சூழலில் நபர் சார்ந்த கூட்டு தலைமைத்துவம் உருவாகும். ஒவ்வொரு பிரிவின் நபர் தலைமையும் ஒரு பொது இலக்கை நோக்கி ஒரு பொது செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது உருவாகும் தலைமைத்துவம்தான் நபர் சார்ந்த கூட்டு தலைமைத்துவமாகும். அதாவது கூட்டு நபர் தலைமையாகும்.
முன்னணியாக குறிப்பிட்ட சில தனிநபர்கள் கூடி ஒருங்கிணைந்து ஓர் அமைப்பை கட்டமைப்பதும் இயக்குவதுமான கடமைகளை நிறைவேற்றுவதில் மட்டுமே கூட்டு தலைமைத்துவம் அமைந்து விடுவதாக கருத முடியாது. ஓர் அமைப்பின் அடி முதல் நுனி வரையிலான கட்டமைப்புகளில் உள்ள ஒவ்வொரு தளத்திலும், ஒவ்வொரு பிரிவிலும், ஒவ்வொரு குழுவிலும் இத்தகைய நபர் சார்ந்த கூட்டு தலைமைத்துவம் நிறுவப்பட வேண்டும். குறிப்பாக அரசியல் தளத்தில் இயங்கும் ஓர் அமைப்பின் அல்லது கட்சியின் கட்டமைப்பில் அதன் அடிக்கட்டுமானத்தில் உள்ள மிகச்சிறிய அலகான கிளைக்குழு முதல் உயர்நிலை குழு வரையிலான அனைத்து நிலைகளிலும் நபர் தலைமைகளின் கூட்டு தலைமைத்துவம் நிறுவப்பட வேண்டும். இன்னும் குறிப்பாக அவ்வியக்கத்தில் தனி அணிகளாகவோ தனி அமைப்புகளாகவோ இயங்கும் ஒவ்வொன்றிலும் அத்தகைய நபர் தலைமைகளின் கூட்டு தலைமைத்துவம் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு நிலையிலும் உருவாக்கப்படும் கூட்டு தலைமைத்துவமே ஒட்டுமொத்த பேரமைப்பின் அல்லது தாய் அமைப்பின் தலைமைக்குழு அல்லது உயர்நிலைக்குழு வரையிலான கூட்டு தலைமைத்துவத்தை நிறுவுவதற்குரிய பேராற்றலை அளிக்கும். அதாவது நபர் தலைமைகளின் கூட்டு தலைமைத்துவமானது ஒரு தளத்தில் மட்டுமே, குறிப்பாக உயர்நிலையில் மட்டுமே உருவாக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. மிகச்சிறிய அலகிலிருந்து மிகப்பெரிய அலகு வரையில், அடிநிலையிலிருந்து உயர்நிலை வரையில் அனைத்து நிலைகளிலும் கட்டமைக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். பரந்துபட்ட வெகுமக்களின் உணர்வுகளையும் எதிர்பார்ப்புகளையும் உள்வாங்குவதற்கும் அவற்றின் அடிப்படையில் கலந்தாய்வு செய்து உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை மேற்கொள்ளவும் அவற்றை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவமான வாய்ப்பினையும் வலிமையினையும் நபர் தலைமைகளின் கூட்டு தலைமைத்துவமே வழங்கும். ஓர் அமைப்பில் ஒட்டுமொத்தமாக அடையாளப்படுத்தப்படும் அல்லது முதன்மைப்படுத்தப்படும் தனி ஒருவர் மட்டுமே வெற்றிகரமான தலைமைத்துவத்தை வழங்கிட இயலாது. அமைப்பின் ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு குழுவிலும் முன்னிறுத்தப்படும் தனியொருவரின் தலைமைத்துவம் என்பதும் கூட்டு தலைமைத்துவத்தின் அடையாளமாகவே இருக்க முடியும். கூட்டு தலைமைத்துவத்தின் பின்புலம் இல்லாத தனிநபர் தலைமை என்பது நீடித்து இயங்கும் வலிமை பெற்றதாக அமைய முடியாது. அனைத்து தரப்பினரையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் அது ஒருபோதும் அமையாது. அதாவது அடிநிலையிலிருந்து உயர்நிலை வரையில் ஆங்காங்கே நிறுவப்படுகிற ஒவ்வொரு நபர் தலைமையும் அந்தந்த தளங்களில் கூட்டு தலைமைத்துவத்தால் முன்னிறுத்தப்படும் ஒற்றை வடிவமே ஆகும். தனியொருவராய் அடையாளப்படுத்தப்படும் எந்த ஒரு நபர் தலைமையும் தனித்து உருவாகவோ தனித்து இயங்கவோ இயலாது. ஒவ்வொரு நபர் தலைமையும் அதனதன் கூட்டு தலைமையின் வெளிப்பாடேயாகும்.
கூட்டு தலைமைத்துவத்தின் பின்னணியோடு உருவாகும் நபர் தலைமையால் மட்டுமே சனநாயக தலைமையாகவும் இயங்கிட இயலும். அதாவது கூட்டு தலைமைத்துவ பின்புலமில்லாத தனிநபர் தலைமை சர்வாதிகார போக்குகளில் சிக்குவதோடு இயக்கத்தின் போக்குகளையும் தடுமாற வைக்கும், திசை மாற வைக்கும். ஓர் இயக்கம் சனநாயக இயக்கமாக வலுப்பெறுவதற்கும் தனிநபர் தலைமை ஒரு சனநாயக தலைமையாக வளப்படுவதற்கும் கூட்டு தலைமைத்துவம் இன்றியமையாத தேவையாகும். கூட்டு தலைமைத்துவமானது தனிநபர்களின் கூட்டு நடவடிக்கைகளை மட்டுமே குறிப்பதாகாது. அத்துடன் நபர் தலைமைகளின் கூட்டுறவை மட்டுமே குறிக்காது. பல்வேறு நபர் தலைமைகளின் கூட்டு தலைமைத்துவத்தோடு கருத்தியல் தலைமையின் கூட்டு தலைமைத்துவமும் இணைந்த ஒரு கலவை தலைமைத்துவமே உண்மையான வலுவான கூட்டு தலைமைத்துவமாக அமையும். கருத்தியல் தலைமையில் கூட்டு தலைமைத்துவம் என்பது தேவையின் அடிப்படையில் உள்வாங்கப்படும் கொள்கை கோட்பாடுகளின் அல்லது தத்துவங்களின் கலவையினால் உருவாகும் தலைமைத்துவத்தை குறிக்கும். பொருளாதார கோட்பாடுகளின் அடிப்படையில் உருப்பெறும் தத்துவங்களும் மொழி, இனம், சாதி ஆகிய சமூகம் மற்றும் பண்பாட்டு கோட்பாடுகளின் அடிப்படையில் உருப்பெறும் தத்துவங்களும் அரசு, சட்டம், ஆட்சி நிர்வாகம் தொடர்பான அரசியல் கோட்பாடுகளின் அடிப்படையில் உருப்பெறும் தத்துவங்களும் இன்ன பிற தேவையான கோட்பாடுகளின் அடிப்படையில் உருப்பெறும் தத்துவங்களும் வெவ்வேறு பண்புகளை கொண்டிருந்தாலும் ஓர் அமைப்பின் பொது இலக்கை நோக்கிய களப்பணிகளுக்குரிய வகையில் அத்தத்துவங்களின் ஒருங்கிணைந்த பொது பண்புகளை கொண்டு அவ்வமைப்பை வழிநடத்தும் ஆற்றலை பெற முடியும். இவ்வாறு தத்துவங்களின் கலவையால் பெறும் ஆற்றலே கருத்தியல் தலைமையின் கூட்டு தலைமைத்துவமாக அறியலாம். அதாவது கருத்தியல் தலைமையிலும் கூட்டு தலைமைத்துவத்தை நிறுவ வேண்டியது ஓர் அமைப்பின் இன்றியமையாத தேவையாக அமைகிறது. ஒற்றை தளம், ஒற்றை கோட்பாடு, ஒற்றை தலைமை, ஒற்றை அமைப்பு என்கிற வகையில் எதுவும் வடிவம் பெறவோ வலிமை பெறவோ இயங்கவோ இயலாது. ஒன்றுக்கும் மேற்பட்டவையின் இணைப்பும் கலப்பும் ஒருங்கிணைந்த வடிவங்கொண்டே ஒவ்வொன்றும் இயங்கிட இயலும். அதன்படி ஒற்றை கருத்தியல் தலைமையோ ஒற்றை நபர் தலைமையோ ஓர் இயக்கம் வடிவம் பெறுவதற்குரிய வாய்ப்பை உருவாக்காது. ஒருமை அல்லது தனிமை என்கிற ஒன்று ஏதுமில்லை. ஒருமை என காண்கிற ஒவ்வொன்றும் ஒரு கலவையின் ஒற்றை வடிவமே ஆகும். தனிமை என்பது எளிதில் அறியும் வகையிலோ அறிய இயலாத வகையிலோ பிறவற்றோடு பல்வேறு உறவுகளையும் தொடர்புகளையும் கொண்டிருக்கிற அதே வேளையில் தனித்திருக்கிற வடிவமேயாகும். அதாவது பல்வேறு உருவக் கலவைகளின் ஒற்றை வடிவமே ஒருமையாகும். பல்வேறு உறவு கலவைகளின் தனித்த வடிவமே தனிமையாகும்.
உலகில் ஒருமை தனிமை என ஒன்றுமே இல்லை. அனைத்தும் கலவையின் வடிவங்களே. கலவையே உயிர்ப்பின் ஆதாரமாகும். கலவையே வலிமையின் அடிப்படையாகும். கலவையே இயங்கும் இயக்கும் ஆற்றலின் மூலமாகும். கலப்பில்தான் உருவமும் வடிவமும் தீர்மானிக்கப்படுகின்றன. கலப்பில்தான் ஆக்கமும் அழிவும் தீர்மானிக்கப்படுகின்றன. கலப்பில்தான் வலிவும் ஆற்றலும் தீர்மானிக்கப்படுகின்றன. கலப்பில்தான் மாற்றமும் புதுமையும் தீர்மானிக்கப்படுகின்றன. கலப்பில்தான் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகின்றன. கூட்டுறவுக்கும் கூட்டுழைப்புக்கும் கலப்பே இன்றியமையாததாகும். கூட்டு தலைமைத்துவத்தை கட்டமைப்பதற்கும் கருத்தியல் அல்லது தத்துவங்களின் கலப்புடன் நபர் தலைமைத்துவத்தின் கலப்பும் தவிர்க்க இயலாத தேவையாக அமையும். தத்துவ தலைமைத்துவங்களின் கலப்பும் நபர் தலைமைத்துவங்களின் கலப்பும் ஒருங்கிணைந்த கலவையே கூட்டு தலைமைத்துவம் என்னும் வடிவத்தையும் ஆற்றலையும் வழங்குவதாக அமையும். கலவை என்னும் கருத்தின் அடிப்படையில் தேவையினையொட்டி இயக்கம் என்னும் ஒரு கலவையினை உருவாக்குவதற்கு உரிய செயல் திட்டங்களை வரையறுப்பதும் செயல் வீரியத்தை தீர்மானிப்பதும் திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு முடிவெடுக்க வேண்டியது நபர் தலைமையின் கடப்பாடாகும். நடந்தவை, நடப்பவை, நடக்க இருப்பவை என சீர்தூக்கி கலந்தாய்வு செய்யவும் வெற்றிகரமான முடிவுகளை மேற்கொள்ளவும் முன்னோக்கிய திசை வழியில் கொள்கை பயணத்தை தொடரவும் கொள்கை தெளிவும் செயலுறுதியும் வாய்ந்த கூட்டு நபர் தலைமையினால் மட்டுமே இயலும். கூட்டு நபர் தலைமை என்பது கூட்டு கருத்தியல் தலைமையை வலிமையாகவும் செழுமையாகவும் வளர்த்தெடுப்பதிலிருந்தே நிறுவப்படும். பொது இலக்கை பற்றிய புரிதலும் பொது கருத்தியல் தெளிவும் பொது செயல் திட்டத்தில் உறுதியும் இல்லாத நபர் தலைமைகளை ஒருங்கிணைத்திட இயலாது. கூட்டு நபர் தலைமையை நிறுவிட இயலாது. கூட்டு கருத்தியல் தலைமைத்துவத்தை நிறுவுவதும் சமவேளையில் கூட்டு நபர் தலைமைத்துவத்தை கட்டமைப்பதும் சமமான செயல்வேகத்தோடும் சமமான செயல்வீரியத்தோடும் நிறைவேற்றப்படுதல் வேண்டும். உழைக்கும் மக்களின் மீதான சுரண்டலையும் ஒடுக்குமுறைகளையும் தடுத்திட வேண்டும் என்பது நோக்கம் என்றால், உழைக்கும் மக்களின் விடுதலைக்கான கோட்பாட்டின் அடிப்படையிலான பாட்டாளி வர்க்க தத்துவத்தையும் அவற்றுடன் தொடர்புடைய தத்துவங்களையும் ஒருங்கிணைந்த கருத்தியலாக உள்வாங்கிய ஓர் இயக்கத்தை கட்டியெழுப்பிட வேண்டும். அவ்வாறான இயக்கத்தின் வடிவாக்கத்தில் தனிநபரின் இன்றியமையாத பங்களிப்பு மிக பெரும் பாத்திரமாக இடம்பெறுகிறது. இவ்வாறு ஓர் இயக்கத்தின் உருவாக்கத்தில் தத்துவத்தின் பங்களிப்பும் தனிநபரின் பங்களிப்பும் ஒருங்கிணைந்த கூட்டு தலைமைத்துவத்தை நிறுவுகிறது. கூட்டு தலைமைத்துவம் என்பதை ஓர் அமைப்பை வழிநடத்தும் தனிநபர்களுக்கு இடையிலான ஒப்பந்த உறவாக உணர்ந்து கொள்ளக்கூடாது. கருத்தியல் பிணைப்பும் களப்பணிகள் இணைப்பும் கொண்ட நபர் தலைமைகளின் கூட்டுறவாகவும் கூட்டு உழைப்பாகவும் தான் அதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
அத்தகைய கூட்டு தலைமைத்துவம்தான் அமைப்பை முழுமையாக சனநாயகப்படுத்தும். அவ்வாறு சனநாயகப்படுத்தப்படும் நிலையில்தான் அமைப்பாக்கப்பட வேண்டிய அனைத்து தரப்பு மக்களின் உணர்வுகளும் உழைப்பும் அந்த அமைப்பின் வளர்ச்சியில் பேராற்றல் வாய்ந்த பங்களிப்பாக இடம்பெறும். பல்வேறு தரப்புகளை சார்ந்த வெகுமக்களின் உணர்வு மற்றும் உழைப்பு பங்கு பெறாமல் எந்த ஓர் அமைப்பும் அமைப்பாக்க வேண்டிய மக்களை அரசியல் படுத்தவோ அமைப்பாக்கவோ இயலாத நிலைக்கு தள்ளப்படும். மக்களை அரசியல் சக்தியாகவும் வென்றெடுக்க இயலாது. வெகு மக்களை அணிதிரட்டவும் அரசியல் சக்தியாக வளர்த்தெடுக்கவும் ஓர் அமைப்பை வழிநடத்தும் கூட்டு தலைமைத்துவத்தால் மட்டுமே இயலும். அத்தகைய கூட்டு தலைமைத்துவமானது சனநாயக பண்புகள் நிறைந்தவர்களுக்கு இடையிலான கூட்டுறவாலும் கூட்டுழைப்பாலும் தான் வலுவாக கட்டி எழுப்பப்படும். தத்துவம் தனிநபர் தலைமைகள் இணையும் இயக்க தளங்களில் கூட்டு தலைமைத்துவம் மலரும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.